பட்ஜெட் 2026 வளர்ச்சியை நோக்கிய பாய்ச்சல். பொருளாதார இலக்குகள்: மூலதன செலவு 12.2 லட்சம் கோடியாக உயர்வு. இது கடந்த ஆண்டை விட 9% அதிகம். நிதி பற்றாக்குறை ஜிடிபியில் 4.3 சதவீதமாக குறைக்க இலக்கு. வரி மற்றும் முதலீடு: புதிய வரிகள், பங்கு சந்தை பரிவர்த்தனை வரி எஸ்டிடி உயர்வு மற்றும் பைபேக் வரி அறிமுகம். கடுமையான விதிகள்: வரி ஏய்ப்பை தடுக்க கடுமையான அபராத விதிகள் அமல். உள்கட்டமைப்பு மேம்பாடு: மெகா திட்டங்கள், சாலை, ரயில்வே மற்றும் துறைமுகங்களுக்கு முன்னுரிமை. எரிசக்தி மற்றும் லாஜிஸ்டிக்ஸ்: பசுமை எரிசக்தி மற்றும் போக்குவரத்து துறையில் நீண்டகால முதலீடுகள். தொழில் மற்றும் விவசாயம்: எம்எஸ்எம்இ ஆதரவு, சாம்பியன் எம்எஸ்எம்இ திட்டம் மூலம் தொழில்நுட்ப மற்றும் கடன் உதவி. உற்பத்தி: ஏழு முக்கிய துறைகளில் உற்பத்தியை அதிகரிக்க ஊக்கத்தொகை. விவசாயம்: விளைச்சலை அதிகரிக்க புதிய உற்பத்தி மேம்பாட்டு திட்டங்கள். இளைஞர் மற்றும் சமூக நலன்: யுவசக்தி இளைஞர் திறன் மேம்பாடு மற்றும் தொழில் முனைவோர் பயிற்சிக்கு நிதி ஒதுக்கீடு. தேசிய ஃபைபர் திட்டம்: விண்வெளி துறையில் சுய நிறைவு அடைய புதிய முயற்சி. பாதுகாப்பு மற்றும் சைபர் பாதுகாப்பு: உள்நாட்டு உற்பத்தி, இராணுவ தளவாடங்களை இந்தியாவிலேயே தயாரிக்க நவீனமயமாக்கல். டிஜிட்டல் பாதுகாப்பு: சைபர் தாக்குதல்களை தடுக்க பலமான டிஜிட்டல் கட்டமைப்பு. புதிய வருமான வரி சட்டம் 1961 சட்டத்தை மாற்றி ஏப்ரல் 1, 2026 முதல் அமலுக்கு வருகிறது. வரி ஸ்லாப்ஸ் மாற்றமில்லை. ஆனால் டிடிஎஸ், டிசிஎஸ் குறைப்பு எளிய நடைமுறை. எஸ்டிடி உயர்வு, பைபேக் டாக்ஸ் அறிமுகம். மூலதன செலவு 12.2 லட்சம் கோடி. நிதி பற்றாக்குறை இலக்கு ஜிடிபியின் 4.3%. யுவசக்தி, எம்எஸ்எம்இ, விவசாயம், அடிக்கட்டு ஆகிய துறைகளுக்கு புதிய திட்டங்கள். வங்கி மற்றும் நிதி விதிகள்: SBI, HDFC, Punjab National Bank, ICICI போன்ற வங்கிகள் புதிய டிரான்சாக்ஷன் மற்றும் கார்டு விதிகள் அறிமுகப்படுத்தினர். யுபிஐ பரிவர்த்தனை மற்றும் கிரெடிட் கார்டு கட்டணங்கள் தொடர்பான மாற்றங்கள். SIM binding rule: WhatsApp, Telegram, Signal, Snapchat போன்ற ஆப்கள் அனைத்தும் சரிபார்க்கப்பட்ட சிம் எண்ணுக்கு கட்டாயமாக இணைக்கப்பட வேண்டும். போலி கணக்குகள், மோசடிகள் குறைக்க அரசு நடவடிக்கை. எல்பிஜி சிலிண்டர் விலை திருத்தம். சிகரெட் மற்றும் புகையிலைப் பொருட்கள் மீது கூடுதல் வரி, எரிபொருள் விலை சீரமைப்பு. டிடிஎஸ் உங்கள் வரி ஸ்லாப் அடிப்படையில் பிடித்தம் செய்யப்படும். 2026 பட்ஜெட்டில் ஸ்லாப் மாற்றமில்லை. ஆனால் ஃபார்ம் 16, 26 ஏஎஸ் எளிமைப்படுத்தப்பட்டது. பேன் இருந்தால் 10% டிடிஎஸ் பிடிக்கப்படும். 2026 பட்ஜெட்டில் சிறிய வட்டி வருமானங்களுக்கு விலக்கு வழங்கப்பட்டது. மாதம் 50,000த்திற்கு மேல் வாடகைக்கு 10% டிடிஎஸ். 2026 பட்ஜெட்டில் சில விலக்கு. சிறிய வீட்டு வாடகை அறிமுகம். தொழில்நுட்ப சேவை கட்டணம் 10% டிடிஎஸ். 2026 பட்ஜெட்டில் சிறிய எம்எஸ்எம்இ சேவைகளுக்கு விகிதம் குறைப்பு.
TCS, tax collected at source. உதாரணங்கள்: வெளிநாட்டு சுற்றுலா பேக்கேஜ் முன்பு 5% டிசிஎஸ். 2026 பட்ஜெட்டில் சிறிய தொகைக்கு விலக்கு. வெளிநாட்டு கல்வி கட்டணம் டிசிஎஸ் விகிதம் குறைக்கப்பட்டது. பெரிய பரிவர்த்தனைகள், உதாரணத்துக்கு டிசிஎஸ் வாகனம் வாங்குதல், டிசிஎஸ் தொடர்கிறது. ஆனால் சிறிய வணிகர்களுக்கு கம்ப்ளையன்ஸ் பர்டன் குறைப்பு.